திருப்பரங்குன்றத்துல கார்த்திகை தீபம் ஏத்தணும். ரொம்ப நாளா அந்த வழக்கு இருக்கு. அந்த வழக்கை விசாரிச்ச நீதிபதி என்ன பண்ணாங்கன்னா, அந்த தீபத்தூண்ல கார்த்திகை மாசம் நீங்கள் தீபம் ஏற்றலாம்னு ஒரு ஆர்டர் போட்டார். உடனே நம்முடைய முதலமைச்சர் மதிப்புக்குரிய ஸ்டாலின் அவர்கள் என்ன தெரியுமா, உடனே கலெக்டருக்கு ஒரு உத்தரவு போட்டு 144 உத்தரவு அமல்படுத்துங்க அப்படின்னா. ஒரு நீதிமன்றம், ஒரு நீதிபதி ஒரு தீர்ப்பை வழங்கிய பிறகு 144 தடை உத்தரவு போடுகிறார் சொன்னால் அந்த கலெக்டருக்கு எவ்வளவு மன அழுத்தம் இருக்கும், எவ்வளவு திமிர் இருக்கும், யாருடைய பின்னணியில் அவர் இப்படி இருக்கிறார், ஆட்சி மாற்றம் ஏற்பட்டால் அந்த கலெக்டருடைய நிலைமை என்ன, சிந்தித்து பார்க்க வேண்டாமா? அவ்வளவு தூரம் ஒரு மோசமான ஆட்சி. உச்ச நீதிமன்றம் போனவர்களாவது ஒரு நல்ல படிச்ச வக்கீல பார்த்து அந்த ஃபார்ம் எல்லாம் ஃபில் பண்ணியிருந்தா கூட அவங்க அந்த நீதிபதி அந்த நீதி மனுவை ஏற்றிருப்பாங்க. அது கூட லாய்க்கில திருப்பி அனுப்பிட்டாங்க. உடனே நீதிபதி மீது எல்லா 100 110 பாராளுமன்ற உறுப்பினர்கள் என்ன பண்றாங்கன்னா, நீ நீதிபதிகள்லாம் வந்து அந்த தீர்ப்ப நீதிபதி தீர்ப்பு செல்லாது, நீதிபதி இம்பீச்மெண்ட் பண்ணணும்ட்டு பார்லிமெண்ட்ல இன்னைக்கு குரல் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. நீதிமன்றத்தை அவமதிப்பதே உங்களுடைய நோக்கம். ஆளுநருக்கு எதிராக ஒரு தீர்ப்பு வந்தது, அப்பொழுது நீதிபதி நல்லவர்கள் என்று சொன்னீர்கள். இப்பொழுது உங்களுக்கு எதிராக ஒரு தீர்ப்பு வந்திருக்கிறது, அப்போ நீதிபதி மோசமானவர். உங்களுக்கு ஆதரவாக வந்தால் ஒரு தீர்ப்பு, உங்களுக்கு எதிராக வந்தால் ஒரு எதிர்ப்பு. இதுதானே திமுக நிலைமை.